1ஆந்தேதி கேரளா லாட்ரி கார்னியா 729 குழுக்கள். 31ஆந்தேதி பார்த்தீங்கன்னா சி போர்டு 2 நம்பர் கொடுத்துல 7 பாஸ் ஆகிருக்கு. 1ஆந்தேதி ஆல் போர்டுக்கு வந்து 5 6 கொடுத்துருக்கேன். அது சிங்கிளாக வந்து 6 கொடுத்துருக்கேன் நண்பா. சிங்கிளாக 5 கொடுத்துருக்கேன். இன்னும் பி போர்டுக்கு 6 வந்துலாம் 5 கணக்கு எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு 6 எடுத்திருக்கேன். ஏ போர்டு வந்து 0 6 7.
பி போர்டுக்கு 5 7 8, ஏன்னா 6 வந்தனால 5 அடிக்கலாம். ஏ போர்டுக்கு 8 வந்தனால பி போர்டுக்கு 8 இல்லைன்னா 7 அடிக்கலாம். சி போர்டுக்கு அதே மாதிரி 3 5 6. இந்த 3 பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரை பி போர்டுக்கு 2 தூக்கி சி போர்டுக்கு 3ஆக மாற்றலாம். ஸோ 7 வந்தனால 6 5 எடுத்திருக்கேன்பா. 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்தாலும் கணக்கில் மேட்ச் பண்ணிக்கோங்க. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 6 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி எடுத்துங்க. இந்த ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம கீழே இருக்கிறதெல்லாம் ட்ரா நம்பரு, மேலே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. அதேமாதிரி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு 2 மெத்தட் எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ஒரு செட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி தான் அடிக்க போகிறேன்னு நான் காட்டுது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் காரணியாக பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரை மாற்றி மாற்றி போடுவான். நல்லா ஒன்றால் மைனஸ் பண்ணியும் போடுவான். அந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணிங்க. நீங்கள் ட்ரா நம்பரையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ட்ரா நம்பரில் ஒரு செட்டு, ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு செட்டு எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங் என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you friends.